Welcome to Rathna Thoughts. பிடிக்காத விஷயத்தை கண்டு கொள்ளாமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தாலே போதும், நம் உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக இருக்கும். தயாராக இருங்கள். மாற்றங்கள் நிகழும்போது உங்களுக்கான வாய்ப்பு வரும். நீங்கள் யார் என்று இந்த உலகிற்கு நிரூபிக்க. உனக்கு வரும் ஒவ்வொரு கஷ்டமும் உன் வெற்றியை செதுக்கும் உளியாகும். தனித்து பறக்க இறக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். ஆசைப்பட்டதை தேடு, ஆனால் இருப்பதை அனுபவிக்க ரசிக்க தவறிவிடாதே. வாழ்க்கையை ரசித்துக் கொண்டே கடந்து செல். வாழ்வை வசதியாக மாற்றத்தான் பணம் வேண்டும், ஆனால் மகிழ்ச்சியாக மாற்ற அன்பான நட்புகள் போதும். உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவை அல்ல, நம்மோடு இருப்பவர்கள். செல்லும் பாதையில் தடைகள் இருந்தால் அதை தகர்த்து விட்டுத்தான் செல்ல வேண்டும் என்றில்லை, தவிர்த்து விட்டும் செல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.